எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் தனித்து யாரோடும் கூட்டணி இல்லாது உயர்ந்த கொள்கைகளை சுமந்து கொண்டு இந்த களத்திலே நிற்கிறோம். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்திற்கு நீ கொண்டு வர நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை நீ உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். அதற்கேற்ப உங்கள் பிள்ளைகள் எங்களிலிருந்து இந்த மாற்றத்தை தொடங்குகிறோம். நாம் ஒவ்வொருவரிலிருந்தும் இந்த மாற்றம் தொடங்க வேண்டும். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதல் ஒன்றுதான் இந்த நிலத்தை, வளத்தை, மக்களின் நலத்தை காக்க முடியும் என்பது எங்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கட்சி ஆட்சிகளால் இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதோ நேர்மையான நல்லாட்சி கொடுப்பதோ சாத்தியமில்லை. நீங்கள் இந்த களத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் நின்றோம். இப்போதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறோம். பெரிய பொருளாதார வலிமை இல்லை, எளிய பிள்ளைகள், எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. ஆனால் நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கு காரணம், ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கிற அந்த வெறுப்பு எங்கள் மீது பரவக்கூடாது. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் அதிலே ஊறி திளைக்கிறார். அதை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்களை ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலேயே பெரிய கூட்டணி வைத்து தேர்தலில் நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எட்டு கோடி மக்களோடு இணைந்து ஒரு கட்சி, அதன் தலைமை தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாங்கள் என் சொந்தங்களை முழுமையாக நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் இந்த களத்திலே நாங்கள் தனித்து நிற்க காரணம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்போம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். இங்கே களத்திலே நிற்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு வேட்பாளர் தான் பெண், அது என்னுடைய தங்கை மரிய ஜெனிபர் அவர்கள் தான். இந்த நாட்டை ஆண்ட கட்சிகள் காங்கிரஸ், பாரதிய ஜனதா. பத்தாண்டு காலம் ஐயா மன்மோகன் சிங் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். பிறகு அதற்கு பிறகு பத்தாண்டு காலம் ஐயா மோடி அவர்கள் ஆண்டிருக்கிறார். நம் வாழ்நாளில் ஒரு பெரிய காலத்தை இருபது ஆண்டுகளை இவர்கள் இரண்டு பேரும் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு அரையங்குலம் வளர்ந்தது வாழ்ந்தது என்று யாராவது சொல்ல முடியுமா? பாரு. இருபது ஆண்டு காலம் ஏதாவது ஒரு நலத்திட்டம் இந்த நாடு மக்களும் கொண்டாடுகிற அளவுக்கு அருமையான திட்டங்கள், அருமையான சட்டங்கள் என்று ஒரு திட்டத்தை நீங்கள் சொல்ல முடியும்.
ஹலோ ஹலோ
இந்த ரெண்டு கட்சிக்கு என்ன வேறுபாடு காங்கிரசும் பாரதிய ஜனதாவுக்கு நீங்க கண்டுட்டீங்க? ஆனால் காலங்காலமாக நிறைய கல்வி பெற்ற மாவட்டத்தை சார்ந்த கன்னியாகுமரி என்னுடைய சொந்தங்கள் திரும்ப திரும்ப இந்த கட்சி இணைந்த கட்சி, எந்த மாறுதலும் இல்லை.
இல்லை ப்ரோ, இருங்க, மறுபடியும் போட்டு வரேன். அண்ணன் வந்துட்டாரு. ஆமாம் ஆமாம், இருங்க, போட்டு வரேன்.
கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக எந்த மாறுதலும் இல்லை, அதே இடத்தில் இருக்குது.
ஆ.
வளர்ச்சி வளர்ச்சி என்று வெறும் வார்த்தையில் தான் இருக்கிறதே ஒழிய உண்மையான வளர்ச்சி எங்க இருக்குது?
அதே தான்.
எங்கே இருக்குது? இருபத்தெட்டு கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு இரவு படுக்கச் செல்கிறார்கள். இந்த தேசத்தை ஆள துடிப்பவர்கள், அதை ஆண்டவர்கள், என் தேசத்தின் பிஞ்சுகள் பச்சிளம் குழந்தைகள் பசியோடு உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்ற உறுதியை இவர்களால் தர முடியுமா?
இத்தனை ஆண்டுகால ஆட்சியில் ஒரு சாதனை, ஒரு சாதனை நான் இதை செஞ்சிருக்கேன் இந்த நாட்டுக்கு, ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் தான் இப்போதும் தேர்தலில் நிற்கிறார்கள். நாங்கள் வந்து இதை செய்வோம் என்று எதையாவது சொல்ல முடியுமா? சொன்னால் வந்தபோது ஏன் செய்யவில்லை என்ற கேள்வி எழும். ஐந்தாண்டு காலம் பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த நாட்டு இந்த நிலத்திற்கு கன்னியாகுமரி தொகுதிக்கு செய்தது என்ன? ஒன்றும். இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள், இவ்வளவு அறிவார்ந்த மக்கள் நிறைந்து வாழ்கிற மாவட்டம் இது. உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொடுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது யார்? சிறியதே அழகு என்ற புத்தகத்தில் இ எஃப் சுமாசர் எழுதியிருக்கான். படிங்க என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கையும் படிச்சு பாருங்க. இந்த பூமி உங்களுடையதா? நீங்க மட்டும் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக போகிறீர்களா? பல ஆயிரம் கோடி ஆண்டுகளை தாண்டி வழி வழியே வருகிற உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் செய்கிற துரோகங்கள் இல்லையா? நீங்கள் மரங்களை வெட்டி விட்டால் நட்டு வளர்க்கலாம், நீரை உறிஞ்சி வித்தி விட்டால் தேக்கி வைக்கலாம். ஆனால் மலையை மணலை எப்படி உருவாக்குவீர்கள்? எந்த சட்டம், எந்த நாட்டின் அதிபர் கையெழுத்திலே மலை அரையங்குளம் வளரும் என்று உங்களால் உறுதி தர முடியுமா? கண்ணுக்கு முன்னாடி உங்கள் மலையில் நொறுக்கி கற்குவியலாக மணலாக கொண்டு செல்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. அமெரிக்க பொருளாதார அதிகாரியின் வாக்குமூலத்தை எழுதிய ஜான் பெர்கின் சொல்றான், உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று. இங்கே தேர்தலில் நிற்கிற எந்த ஒரு கட்சியாவது உங்கள் மலையை கற்குவியல்களாக மணலாக கொண்டு செல்வதை தடுக்குதா எதிர்க்குதா என்று எண்ணி பாருங்கள். கேரளாவில் மலை இருக்குல்ல, கேரளாவில் தானே விழிஞத்துல துறைமுகம். எண்பது லட்சம் டன் இங்கிருந்து கற்களை எடுத்து செல்லணும் அதானி போர்ட்டுக்கு, அதானி கட்டுற துறைமுகத்துக்கு. கேரளாவில மலை இருக்கு, ஏன் ஏன் மலையை தொடணும்? எப்படிப்பட்ட கொடுமை பாருங்க, எப்படி சகித்துக் கொண்டீர்கள் நீங்க? ஒரு வழக்கை இவர்களே தொடுக்கிறார்கள் மதுரை உயர் நீதிமன்றத்திலே. அதிலே தீர்ப்பு வருகிறது, நீதிபதி சொல்கிறார்கள், இவர் மனு தாக்கலில் சொல்கிறார், கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால். அது நல்லா கவனிச்சுக்கணும், அங்க தடை இருப்பதால் அங்க அரசு கட்டுமானத்திற்கும் பெரிய நிறுவனங்களின் கட்டுமானத்திற்கும் மணல் தேவைப்படுகிறது, கற்கள் தேவைப்படுகிறது. அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்துச் செல்வதற்கு அனுமதி வேண்டும். இதுதான் வழக்கு. இப்ப நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் மலையை வெட்ட ஏன் தடை இருக்குது என்று கேட்டிருக்கணும்ல.
கேட்கல. அவர்கள் மலை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் மலை, என் பூமி தாயின் மார்பு அறுத்து சிதைக்கப்படுகிறது. தாய் மார்பிலே பால் குடிப்பது யதார்த்தம், இயற்கை. ஆனால் மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது கொடுமை. என் உடன் பிறந்தார்களே, உங்கள் மகன் இன்று கன்னியாகுமரி இந்த நிலத்தில் இருந்து சொல்வது ஒரு நாள் உங்களுக்கு நினைவில் வரும். மலை இல்லாத நிலம் பாலைவனமாக மாறிவிடும். எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை சொல்வதற்கு இந்த மண்ணை விட எனக்கு ஒரு சரியான நிலம் இல்லை. ஏனால் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை எதிர்த்து புரட்சி செய்த புரட்சியாளர் முடிசூடும் பெருமான் என்ற நம்முடைய பாட்டனார் வைகுந்தர் பிறந்த நிலத்திலே உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கு இங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுகிற சொல்லே சரியாச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு என்று பாடிய பொதுவுடைமை பெருந்தகை நம்முடைய தாத்தா ஜீவானந்தம் உலவிய மண்ணிலே பிறந்த மண்ணிலே, குமரியின் தந்தை நம்முடைய தாத்தா மார்ஷல் நேசமணி அவர்கள் பிறந்த மண்ணிலே நின்று இதை கூட நான் அவர்கள் பேரன் வழி வழி வந்தவன் பேசவில்லை என்றால் நாங்கள் அரசியல் செய்து பயன் என்ன? இவர்கள் வந்த போது, குறிப்பாக ஐயா மோடி வரும்போது ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லை. அதிலிருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொண்டே இருக்குது? ரெண்டு கோடி பேருக்கு வேலை இல்லை. அதுக்கு முன்னாடி நாட்டை ஆண்டது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சியில தானே வேலை இல்லை. ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தாகி விட்டதா? இல்லை. பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலையும் பணம் போடுவேன் நாங்க நம்பி ஓட்ட போட்டோம். கடைசியா ஜிஎஸ்டின்னு நம்ம அப்பத்தா சுருக்கு பில் இருந்த காசைங்களை வாங்கி ஒண்ணு இல்லை. வங்கியில பணம் போட்டால் அந்த பணத்தை வைத்திருந்தால் அதற்கு அபராதம், தண்டம். கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துருச்சு எல்லாம். கேஷ்லெஸ் எக்கனாமிக் என்ன? பணமே இல்லாத பரிவர்த்தனை. இது எவ்வளவு பெரியது? இது வளர்ச்சி. அவரே சொல்றார், விடுதலை பெற்ற எழுபது ஆண்டு கால இந்தியாவில் மின்சாரமே போய் சேராத எத்தனை ஆயிரம் கிராமங்கள், நாட்டின் பிரதமரே சொல்றார். அப்ப மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் எப்படி மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்? எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமி, செல்போன் டிரான்சாக்சன் எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? எந்த அடிப்படையும் இல்லை, எதுவும் இல்லை. நாடு வளர்கிற நாடுகள் பட்டியலிருந்து தூக்கப்பட்டுருச்சு. இந்த நிலையில மறுபடியும் தேர்தல். இந்த தேர்தலால் ஒரு மாறுதலாக இருக்கும் என்றால் அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க திரும்ப திரும்ப இந்த கைகளுக்கு இந்த இவர்களுக்கே வாக்கு செலுத்தி என்ன பலன் கண்டீர்கள்? எந்த மாறுதலை கண்டீர்கள்?
நீங்க எல்லாரும் கற்றவர்கள் தானே. நாட்டின் பொது சொத்து என்று ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இந்த நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கு, பொருளாதார பெருக்கத்திற்கு குடிகளிடம் வரியை தவிர வேற என்ன? வரி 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 என்று நாட்டு மக்களை, உழைக்கும் அடித்தட்டு மக்களை சுரண்டி கொண்டு போவதை தவிர வருவாய் பெருக்கத்துக்கு வழி என்ன இருக்கு நாட்டுல? அதானியுடைய மனைவி, அம்பானியின் மனைவி, அன்பிற்குரிய பெற்றோர்களை, அருமை தம்பி தங்கைகளே, அவர்கள் ஒரு கிலோ அரிசிக்கு, ஒரு கிலோ பருப்பிற்கு, ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு என்ன வரி கட்டுகிறார்களோ அதைத்தான் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற நம்ம அம்மாவும் கட்டுகிறார். வரி ஒன்றாக இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இந்த நாட்டில் கட்டமைக்கப்பட்டிருப்பது வளர்ச்சி என்று காட்டப்படுவது முதலாளிகளின் வளர்ச்சி, முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்திற்கான, லாப பெருக்கத்திற்கான கட்டமைப்பு. புரட்சிகர ஒரு சமூகம், புரட்சிகர அரசியல் மாறுதல் என்றால் புரட்சி புரட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே பகத்சிங், அந்த புரட்சி என்றால் என்ன என்று இருபத்தி இரண்டு வயதில் மரணக்கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங் சொல்றான். இந்த மண்ணின் விடுதலைக்கு தூக்கல தொங்கியவன் சொல்கிறான், என் உடன் பிறந்தார்களே, புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் இல்லை. இங்கே தனி நபர்கள் வஞ்சம் தீர்த்துக் கொள்ள புரட்சியில் வாய்ப்பில்லை. எதுதான் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. அப்படிப்பட்ட சமூகத்தை படைக்க வந்த புரட்சியாளர்கள் தான் உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என்பதை என் அன்பு சொந்தங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். எங்களை போல வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிற ஒரு கட்சியை சொல்லுங்கள். சரிபாதி பெண்களுக்கு இடம், ஆணுக்கு பெண் சமம் என்ற கோட்பாட்டை தகர்த்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை உருவாக்கி, பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வந்தல் முயற்கொம்பே என்கிறான் புரட்சி பாவலன். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். அவர்கள் வழிவந்த பிள்ளைகள் நாங்கள் தான் பெண்ணிய உரிமையை போற்றுகிறோம். சமூக நீதி பேசுகிறார்கள், அது கடைபிடிக்கப்படுகிறதா? இந்த தேர்தலில் வாய்ப்பு கொடுத்த இடத்தில் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதா? பெண்களுக்குரிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதையெல்லாம் ஆழ்ந்து கவனித்து தெளிந்து என் மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும். வாக்கு என்பது ஜனநாயகத்தில் ஒரு வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக என் அன்பு உறவுகள் ஏந்த வேண்டும். குறிப்பாக இளைய பிள்ளைகள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஆழ்ந்து தெளிந்து உலக அரசியலை, உள்ளூர் அரசியலை, நாட்டு நடப்பை நன்கு கவனித்து நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். மறுபடியும் மறுபடியும் பசப்பு இனிப்பு வார்த்தைகளுக்கு மயங்கி விடாதீர்கள். நாங்கள் வந்தால் அதை செய்து விடுவோம், நாங்கள் வந்தால் இதை செய்து விடுவோம் என்று. காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு சொல்லுங்கள், நாங்கள் இப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிடுறோம், தேர்தலே போட்டியிடாம போயிடுறோம். ஒரே ஒரு வேறுபாடு.
இவன் கதர் கட்டின பிஜேபி, அவன் காவி கட்டின காங்கிரஸ், ஒரு வேறுபாடு. பாபர் மசூதியை இவர்கள் இடிப்பார்கள், காங்கிரஸ் இடிக்க அனுமதிக்கும். இவர்கள் அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுவார்கள், அவர் கங்க்ராச்சுலேஷன் என்று வாழ்த்து சொல்லுவார், அவ்வளவுதான். பாபர் மசூதிக்கு தீர்ப்பு வரும். தீர்ப்பு எப்படி இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கலவரம் வெடிக்கும், ரத்த ஆறு ஓடும், பல உயிர்கள் பலியாகும். நான் ஒருத்தன் தான் இந்தியாவிலே சொன்னேன், நான் செத்து கூட விழுகிறேன், ரத்தம் சிந்துறேன், எனக்கு தீர்ப்பு சொல்லாத நீதியை சொல்லுங்க என்று ஒருத்தன் சொல்லல. யார் கேட்டது? இங்கே இங்கே ராமர் பிறந்ததற்கு ஆண்டதற்கு வரலாற்று சுவடுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை. ஆனால் அவர் அங்கு பிறந்திருக்கிறார்னு நம்பப்படுது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு என்று நீதிமன்றம் சொல்லுச்சு. நீங்க வேணா படிச்சு பார்த்துங்க. ஆனால் முத்தலாக்குக்கு சட்டப்படி தீர்ப்பு, முத்தலாக்கு தடை சட்டம் வந்து சட்டப்படி தீர்ப்பு, இது நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு. அப்ப அப்படித்தானே முத்தலாக்கு ஒரு நம்பிக்கை. நீங்க இது ஜனநாயக நாடு, இது எல்லாருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு எல்லாருக்கும் சமமான நீதி இருக்கு அப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒண்ணும் செய்ய முடியாது. நானே உங்களுக்கு சான்று. படாத பாடு படுத்தி இந்த இடத்துல இருக்கிறாங்க. போன தடவை விவசாய சின்னத்துல போட்டிட்டேன், அதை எடுத்து எவன்கிட்ட கொடுத்தானே தெரியல. இப்ப இந்த மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மைக் சின்னத்தை அவரவர் அவரவர் கட்சிக்கு வாக்கு கேட்கலாம், ஓட்டு கேட்கலாம். ஆனா ஏன் சின்ன இல்லாம எவரும் ஓட்டு கேட்க முடியாது. அதான் என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள். காங்கிரஸ் பாருங்க, காங்கிரஸ்.